வணக்கம். கொத்தமல்லி நடவு பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாழைக்கணுக்குள்ளே வந்து ஊடு பயிராக கொத்தமல்லி போட்டிருந்தோம். அதை அறுவடை பண்ணியாச்சு. இப்போ ரெண்டாவது தடவை போடலான்ட்டு காடை வந்து கலப்பு விட்டு ஓட்டிட்டோம். ஓட்டினதுக்கப்புறம் இப்போ எருவு இறச்சிக்கிட்டு இருக்கிறோம். எருவெல்லாம் இறச்சிட்டு நம்ம பார் தான் எடுக்க போகிறோம். ஒரு அடி அகல பார் எடுத்து அதில் ரெண்டு பக்கமும் நம்ம கொத்தமல்லி விதைகளை போட்டு விடலாம். இப்போ வாழைக்குள்ளே பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டு தடவை கொத்தமல்லியே ஊடு பயிராக பண்ணிட்டோம். கொத்தமல்லி வந்து நட்டதுலேருந்து அறுபது நாளில் அறுவடைக்கு வந்துடும் அப்படிங்கிறதுனால இது ஒரு எளிமையான ஊடு பயிர் அப்படிங்கிறதுனால ரெண்டாவது தடவையும் நம்ம போட்டிருக்கிறோம். இப்போ நாம் நடவு செய்கிறது எப்படிங்கிறது பார்க்கலாம். அரை அடி கேப்பு விட்டு நாம் நடவு செய்யலாம். நடவு செய்யும் போது நாலுலேருந்து அஞ்சு விதை வந்து ஒரு குழிக்கு விழுகிற மாதிரி நடவு செஞ்சோம்னா ஒரு நல்ல ஒரு விளைச்சல் இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.